ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். thai amavasai அன்று இந்த ஒரு தீப வழிபாட்டை நம்ம செய்தாலே போதும், நம்முடைய தலையெழுத்தை மாற்றும். உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை thai amavasai. மகாலய அமாவாசை அன்னைக்கு நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரும் நம்முடைய முன்னோர்களின் ஆத்மா thai amavasai நாளில் மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுதுங்க. ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த இந்த thai amavasai நாளில்தான் ராமேஸ்வரத்தில் ஸ்ரீ ராமநாத சுவாமியே அம்பாளுடன் அக்னி தீர்த்தத்திற்கு எழுந்தருளி புனித நீராடுவார். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நன்னாள் தான் இந்த thai amavasai. இந்த நாளில் நம்ம புனித நீராடினோம் அப்படின்னா நம்முடைய கர்மா நீங்கும். அமாவாசை அப்படின்னா முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாள்ங்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அமாவாசைகளில் தை, ஆடி, புரட்டாசி இந்த அமாவாசையெல்லாம் ரொம்பவே முக்கியமானது. இந்த அமாவாசையை நம்ம தவற விடக்கூடாது. இருந்தாலும் மற்ற எந்த அமாவாசைக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த thai அமாவாசைக்கு இருக்குது. இந்த அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டோட இன்னொரு முக்கியமான ஒரு வழிபாட்டை நம்ம செய்தோம் அப்படின்னா நம்முடைய தலையெழுத்தை மாறும். எப்படிப்பட்ட மோசமான நிலையில் நம்முடைய வாழ்க்கை இருந்தாலும் அந்த நிலைமை மாறும். திரு thai amavasai திருநாளில் தான் திருக்கடையூரில் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை அருளிய ஒரு தின் திருநாள் நடந்துச்சு. தன் மீது தீராத பக்தி கொண்ட பக்தனுக்காக அம்பாள் நடக்கவே முடியாத நிகழ்வான அமாவாசை தினத்தில் தன்னோட காதில் இருந்த கம்மலை வானத்தில் வீசி எறிஞ்சு முழு நிலவு தோன்ற செய்து அனைவருக்கும் தன்னுடைய திருக்காட்சியை தந்தருளிய ஒரு நன்னாள். அபிராமி பட்டரை காத்தருளிய ஒரு திருநாள் இந்த thai amavasai. இன்னைக்கும் திருக்கடையூரில் ரொம்ப விமர்சனமாக இந்த தை அமாவாசைங்கிறது அங்கே நடக்கும். தீராத கஷ்டத்தில் இருக்கிறவங்க, நம்முடைய வாழ்க்கை மாறாதா அப்படின்னு நினைக்கிறவங்க, மோசமாக இருக்கக்கூடிய தலையெழுத்து கூட மாறணும்னு நினைக்கிறவங்க thai amavasai நாளில் காலையில் பித்ரு வழிபாட்டை செய்யணும். மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த தீப வழிபாட்டையும் செய்யணும். இந்த தீப வழிபாடுங்கிறது மாலை ஆறு மணிக்கு பிறகு வீட்டில் உங்கள் பூஜை அறையில் உங்கள் குல தெய்வத்தை நினச்சி ஒரு தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அந்த தீபம் ஏற்றினதுக்கப்புறம் நெய் விளக்கு, ஒரு அகல் விளக்கில் நெய் விளக்கு ஏற்றி அபிராமி அன்னை மனசார வேண்டி அபிராமி அந்தாதி நூறு பாடல்களை பாடுவது சிறப்பு. நூறு பாடல்களையும் பாட முடியாதவங்க அபிராமி அந்தாதியில் உள்ள ஒரு சில குறிப்பிட்ட பாடல்களை பாடலாம். ததியுரு மத்திர் சுழலும் என் ஆவி ஏழாவது பாடல்.
வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் இப்படி துவங்கக்கூடிய பதினாலாவது பாடல். சொல்லும் பொருளும் என நடமாடும் இப்படி துவங்கக்கூடிய இருபத்தி எட்டாவது பாடல். அன்றே தடுத்து என்னை ஆட்கொண்டாய் என துவங்கும் முப்பதாவது பாடல். உமையும் உமையுறு பாகனும் ஏக உருவில் இப்படி துவங்கக்கூடிய முப்பத்தி ஒன்றாவது பாடல். தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் என துவங்கும் அறுபத்தி ஒன்பதாவது பாடல். தங்குவார் கற்பகத் தருவின் நீழலில் அப்படிங்க துவங்கக்கூடிய எழுபத்தி ஐந்தாவது பாடல். இது அனைத்தையுமே அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பாடலை ஒன்பது முறை நீங்கள் பாடணும். இந்த பாடல்கள் அனைத்துமே துன்பங்களை போக்கி நம்முடைய விதியை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது. அபிராமி அந்தாதி பாடலை தை அமாவாசை அன்று மொட்டை மாடியில் போயிட்டு திறந்த வெளியில் அமர்ந்து படித்தோம் அப்படின்னா வானத்தை நோக்கி பார்த்து வழிபடணும். இந்த பாடல்களை மனசார பாராயணம் செய்துட்டு வானத்தை பார்த்தால் அங்கு அபிராமி அன்னையின் திருவுருவம் உங்களுக்கு க நிச்சயமாக உணர முடியும். அது தெரிகிறத உங்களால் உணர முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் மனமுருகி அந்த பாடலை நீங்கள் படிக்கணும். இந்த பாடலை மனமுருக படிக்கிறவங்களுக்கு அபிராமி அருளால் துன்ப நிலை மாறி நன்மைகள் பிறக்கும். ரொம்ப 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 எளிமையான வழிபாடு. முழு நம்பிக்கையோட மனசில் எந்தவித சஞ்சலமும் இல்லாமல் முழு ஆத் நம்மளுடைய ஆத்மா நம்மளுடைய அனைத்தும் ஒரு சிந் நம்முடைய சிந்தனைகள் ஒரு இம்மி அளவும் சிதறாமல் இதை படிப்பவங்களுக்கு கட்டாயம் அபிராமி அன்னையின் அருள் கிடைக்கும். அவங்கள பார்க்கக்கூடிய ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும். மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க. அதே போல் அமாவாசை தினத்தில் ம கட்டாயம் திருஷ்டி கழிக்கிறத மறக்காதீங்க. நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னாக்கா நமக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டி. அந்த திருஷ்டி நம்மளை விட்டு போயிட்டு அப்படின்னாலே நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில எந்த வித கஷ்டமும் இருக்காது. அதனால் கட்டாயம் அமாவாசை தினத்தில் உங்களா நீங்கள் என்ன சு எப்படிலாம் சுற்றி போடி திருஷ்டி கழிப்பீங்களோ அந்த மாதிரி திருஷ்டி கழிக்கலாம். ஆனால் அன்றைய நாளில் கொட்டாங்குச்சி வைத்து திருஷ்டி கழிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அடுப்பில் வந்து நீங்கள் வந்து சாம்பிராணி போடுறதுக்கு இப்போ கப்பு சாம்பிராணி நிறைய நிறைய சாம்பிராணிகள் அதிகமாக மார்க்கெட்டில் நிறைய வந்திருக்கு வித விதமாக. ஆனால் அந்த காலத்திலிருந்தே சாம்பிராணி போடுவதுங்கிறது நம்ம அடுப்பில் இருக்கக்கூடிய கரித்துண்டுகள், அடுப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கரி நெருப்பு. ஆனால் அந்த கொட்டாஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலத்தில் அந்த நெருப்புக்கு எல் போகிறதுங்கிறது இயலாத ஒரு காரியம். நம்ம எல்லாருமே நவீனமாக மாறிட்டோம். நம்ம வந்து இந்த கொட்டாஞ்சை அந்த கர ஸ்டவ் அடுப்பில் காட்டி அதை வந்து தூபம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. சாம்பிராணி தூபங்கிறது கொட்டாங்குச்சியில் போடுங்க. அதே போல் திருஷ்டி கழிக்கிறதுக்கு ஒரு கொட்டாஞ்சை கொண்டுட்டு போயிட்டு வாசலில் வச்சுக்கோங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோ அல்லது குடும்ப தலைவியோ கொஞ்சம் கடுகு, பட்டை மிளகாய், கல்லுப்பு எடுத்து மற்றவர் கால் பட்ட மண் கிடைத்தால் அந்த மண்ணும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வச்சு சுற்றி அந்த கொட்டாஞ்சிலே போட்டு நெருப்பு ஒரு அது இது சூடத்தை வைத்து நீங்கள் அதை வந்து ஏற்றி விடலாம். அந்த மாதிரி திருஷ்டி கழிப்பதுங்கிறது அமாவாசையில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்முடைய பாட்டி, நம்முடைய முன்னோர்கள் செய்த ஒரு அருமையான ஒரு வழிபாடு. இங்கே கிராமப்புறங்களில் இது வந்து ரொம்ப விசேஷம். அதுவும் அமாவாசை அன்று இந்த திருஷ்டி கழிப்பது ரொம்ப விசேஷம். நீங்கள் இதையும் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு இட வசதி இருந்தால், உங்களால் முடிந்தால் இதையும் நீங்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். தீபம் ஏற்றக்கூடிய வீடு எப்பொழுதுமே வந்து சுபிட்சமாக தான் இருக்கும். அதனால் தீபத்திற்குன்னு ஒரு சக்தி இருக்குது. காலை மாலை எந்த வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்களோ அந்த வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு கூற்று, அனைவருக்கும் தெரிந்தது. அதனால் கட்டாயம் இந்த தை அமாவாசையிலே மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த ஒரு தீபத்தை ஏற்றி அபிராமி அந்தாதியிலே இப்போ சொல்லியிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாடலையாவது நீங்கள் ஒரு ஒன்பது முறை படிங்க. அதுவும் வானத்தை பார்த்து படிங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளிலே நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன சின்ன வழிபாடுகள் நம் வாழ்க்கையையே மாற்றும், நம் தலையெழுத்தையே மாற்றும் அற்புதமான ஒரு வழிபாடு. நமக்கு மிகப்பெரிய ஒரு பண்டிதரால் சொல்லப்பட்ட இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையே மாறும். வருகின்ற தை அமாவாசையிலே செவ்வாய்க்கிழமை இரவு அமாவாசையை தொடங்கி புதன்கிழமை இரவு ஏழு மணி வரைக்குமே அமாவாசை திதி இருக்குது. காலையில் புதன்கிழமை காலை முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க மறக்காதீங்க. மா மதியம் படையலிட்டு சமைத்து படையலிட்டு முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்துக்கு சாப்பாடு வைக்க மறக்காதீங்க. அதே போல் மாலை நேரத்திலே விளக்கேற்றி தீப வழிபாடு செய்யவும் மறக்காதீங்க. இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தாலே உங்கள் வாழ்க்கை மாறும். எது செய்தாலும் முழு மனதோடு முழு முழு மனதோடு உங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு நீங்கள் வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. நீங்கள் வேண்டுதது கட்டாயம் நடக்கும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீங்கள் செய்த பாவங்கள் நீக்கப்படும். உங்களுடைய சந்ததிகள் நல்லா இருப்பாங்க. உங்களுடைய ஏழு ஏழு சந்ததி, உங்களோட தலைமுறை தலைமுறையாக உங்களோட சந்ததிகள் நல்லா இருக்கணும்னா நீங்கள் முன்னோர் வழிபாடு கட்டாயம் செய்வது நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுவும் இந்த தை அமாவாசையில கட்டாயம் செய்து பாருங்கள். நல்ல பலன்களை உங்கள் கண்கூடா நல்ல பலன்கள் வருவதை உங்கள் கண்கூடா நீங்கள் உணரலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.